வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். டீட்வா சூறாவளியினால் 103 சிறுவர்கள் தாய் தந்தை அல்லது இருவரையும் இழந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். குறித்த சிறுவர்களை பராமரிப்பதற்கும் அவர்களின் எதிர்கால பாதுகாப்புகளுக்கும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோரை இழந்த சிறுவர்களை பொறுப்பேற்க பலர் முன்வந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றி நீதிமன்ற உத்தரவுகளுக்கு உட்பட்டு குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என சாவித்ரி போல்ராஜ் குறிப்பிட்டுள்ளார். கணனி சார்ந்த குற்றங்களை தடுப்பதற்காக புதிய காவல்துறை பிரிவு ஒன்றை நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசாங்கம் கூறுகிறது. நாட்டில் தற்பொழுது நாளொன்றுக்கு 23 முதல் 25 வரையிலான சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சைபர் குற்றங்கள் கடந்த காலங்களை விட கணிசமான அளவு அதிகரித்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த குற்றங்களை வினைத்திறனுடன் விசாரணை செய்து தீர்ப்பதற்கு தேவையான புதிய தொழில்நுட்பம், விசேட அறிவு மற்றும் காவல்துறை திணைக்களத்தை நவீனமயமாக்கும் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் காவல்துறை சேவையை மிகவும் சிறந்த, வினைத்திறனான மற்றும் ஊழலற்ற திணைக்களமாக மாற்றுவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திறமையான அதிகாரிகள் உயர் மட்டத்திற்கு தகுதி பெறும் சூழல் உருவாக்கப்படும். அதே நேரம் தவறிழைக்கும் அதிகாரிகளை சேவையிலிருந்து நீக்குவதற்குமான பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மலையக தமிழர்களை இலங்கைக்கு அழைத்து வந்தவர்கள் என்ற ரீதியில் அவர்களின் தற்போதைய நிலைக்கு பிரித்தானியா வரலாற்று ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பட்ரிக்கை சந்தித்த போதே இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். டிட்வா சூறாவளிக்கு பின்னரான அரசாங்கத்தின் 50 லட்சம் ரூபாய் தேசிய வீட்டு மறுசீரமைப்பு திட்டத்திலிருந்து மலையக மக்கள் புறக்கணிக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மலையக மக்களை தேசிய திட்டங்களுக்குள் உள்வாங்காமல் இந்திய உதவி திட்டங்களுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்துவது அவர்களை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்துவதாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுக்குமாடி குடியிருப்புகளை திணிப்பதன் மூலம் மலையக மக்களின் நில உரிமைகளை அரசு தட்டி பறிக்க முயல்கிறது. இதனை தமது கூட்டணி வன்மையாக எதிர்ப்பதுடனும் மக்களுக்கு சொந்தமான காணி உரிமையுடன் கூடிய வீடுகளையே கோருவதாகவும் அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் இளம் வயதில் கர்ப்பமடையும் யுவதிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதற்கு அமைய குறித்த நிலைமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முறையான இடவசதிகள் இல்லை எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் இணையவழி வன்முறைகள் அதிகரித்துள்ளதோடு பெற்றோர்களால் பிள்ளைகள் தாக்கப்படும் சம்பவங்களும் அதிகமாக பதிவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இலங்கையில் அதிகளவான சிறுவர் தொடர்புடைய குற்றங்கள் பொலனறுவையின் வெலிகந்தை பகுதியில் இடம்பெறுவதாக அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்பொழுது நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் எதிர்வரும் 11ஆம் திகதி வரை தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரேலியா, அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30-40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது மொத்தம் 27,430 பேர் சோதனை செய்யப்பட்டதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சோதனை நடவடிக்கைகளின் மூலம் 524 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர்களில் குற்ற செயல்களுடன் நேரடி தொடர்புடைய 14 நபர்கள் சோதனையின் போது அடையாளம் காணப்பட்டன. இந்த நடவடிக்கைகளின் போது மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதாக 422 ஓட்டுநர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 79 வாகன ஓட்டுநர்கள் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக கைது செய்யப்பட்டனர். போக்குவரத்து தொடர்பான பிற குற்றங்களுக்காக 4826 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதார நன்மைகள் ஒரு சில குடும்பங்களை சுற்றியும் அந்த குடும்பங்களை சுற்றியுள்ள திருடர்களின் வளையத்தை சுற்றியும் குவிந்திருந்த சகாப்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து பொருளாதார நன்மைகளின் பலன்களும் நாட்டின் பொருளாதார நிலையின் கீழ் மட்டத்திலுள்ள மக்களுக்கு செல்வதை உறுதி செய்வதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் எவர் எப்போது எவ்வாறான பதவியில் இருந்தாலும் அனைவருக்கும் சட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்திய ஜனாதிபதி அதன்படி இந்த நாட்டில் நீதி மற்றும் நியாயம் தொடர்பாக நாட்டு மக்களின் அதிக கவனத்தையும் நம்பிக்கையையும் பெறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். மத்திய மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற டிட்வா சூறாவளியால் முழுமையாகவும் பகுதியளவிலும் வீடுகள் சேதமடைந்த தனிநபர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவேல் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் 11 வெதுப்பக முச்சக்கர வண்டிகள் தனிநபர் சுகாதார மருத்துவ சான்றிதழின்றி பயணித்ததால் பொது சுகாதாரர்களால் சட்ட நடவடிக்கைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் வெதுப்பக உரிமையாளர்களுடன் விசேட கலந்துரையாடல் பிரதேச சபையில் இடம்பெற்றது. தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்ட நிலையில் அதனை மீறியதன் பின்னரே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆட்சி பீடம் ஏறுவோம் என்று எதிரணிகள் கனவு காணக்கூடாது என்று ஆளும் தரப்பு தெரிவித்துள்ளது. சஜித் அணிக்கோ அல்லது ரணில் அணிக்கோ அல்லது ராஜபக்ச அணிக்கோ ஆட்சியமைக்கும் கனவு இருந்தால் இப்போதே அந்த கனவை கலைத்துவிட வேண்டும் என்று ஆளும் தரப்பு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி மென்மேலும் வலுப்பெற்று வருகின்றது. இந்த ஆட்சியை எந்த தரப்பாலும் அசைக்க முடியாது. பல தசாப்தங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சி தொடர நாட்டு மக்கள் அடித்தளம் வைத்துள்ளன. ராஜபக்சர்களின் குழந்தை நாமல் ராஜபக்ச இனவாதத்தை கக்கி எம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அவர் சிறுபிள்ளைத்தனம் கொண்டவர் என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்தமை மறக்க கூடாது. சஜித் பிரேமதாச கடந்த 2 தடவைகள் ஜனாதிபதியாக பெற முயன்றார். ஆனாலும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. திருடர்களை பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்காவும் குறுக்கு வழியில் மீண்டும் ஜனாதிபதியாக வரலாம் என்று கனவு காண்கின்றார். அந்த கனவும் இனி நனவாகாது என்று தெரிவித்தார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்கா படைகளால் ஈரான் தாக்கப்பட்டால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்கா இராணுவ தளங்கள் மீது பதில் தாக்குதல் நடத்தப்படும் என ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரித்துள்ளார். அமெரிக்கா படைகள் ஈரானை தாக்கினால் அதற்கு பதிலாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்கா தளங்களை ஈரான் குறிவைக்கும் என்றும் இத்தகைய நடவடிக்கை அந்த தளங்களை கொண்டுள்ள நாடுகளுக்கு எதிரான தாக்குதலாக கருதப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஓமனில் இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற நேர்மறையான மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஒரு நாள் இடைவெளியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான மிக சிறந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் விவகாரத்தில் தற்பொழுது இடம்பெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் மிகவும் சாதகமாக இருப்பதாகவும் இதன் மூலம் விரைவில் ஏதாவது ஒரு நல்ல விடயம் நடக்கலாம் என்று ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அபுதாபியில் இடம்பெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளின் விளைவாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே 314 போர் கைதிகளை பரிமாறிக்கொள்ள இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்துள்ளன. எதிர்வரும் மார்ச் மாதத்துக்குள் இரு நாடுகளுக்கிடையே ஒரு சமாதான ஒப்பந்தத்தை எட்டுவதை அமெரிக்கா இலக்காக கொண்டுள்ளது. எனினும் உக்ரைனின் நிலப்பரப்பு தொடர்பான சிக்கல்கள் இன்னமும் தீர்க்கப்படாததால் இந்த காலக்கெடு நீடிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. எட்டப்படும் எந்த ஒரு அமைதி ஒப்பந்தமும் உக்ரைன் மக்களிடம் பொது வாக்கெடுப்புக்கு விடப்பட வேண்டும் என்றும் அதனுடன் இணைந்து அங்கு தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் தரப்பு அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றன. இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான உயர்மட்ட இராணுவ தொடர்புகளை மீண்டும் ஆரம்பிக்க இரு நாடுகளும் இணங்கியுள்ளன. தமது இரண்டாவது பதவி காலத்தில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்த ட்ரம்ப் தற்போது அதற்கான இராஜேந்திர நகர்வுகளை தீவிரப்படுத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு சர்வதேச பயங்கரவாத அமைப்பான ISIS அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள கதியா துல்குப்ரா பள்ளிவாசலில் இடம்பெற்ற சமய நிகழ்வின் போதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளிவாசலுக்கு அருகே தடுத்து நிறுத்தப்பட்ட போது தன் உடலில் கட்டியிருந்த குண்டுகளை வெடிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 32ஆக உயர்ந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் 70க்கும் அதிகமானோர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்லாமாபாத் பள்ளிவாசலில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு ISIS அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாக அல்ஜசீரா உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.